Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து corporate bonds. corporate bonds என்ன அப்படின்னா, பெரிய கம்பெனிஸுக்கெலாம் வந்து அவங்களுடைய நிதி தேவைக்காக ஃபண்ட்ஸை வந்து நம்மள மாதிரி இன்வெஸ்டர்கிட்டேருந்து வாங்குவாங்க. அதுக்கு பேர் debt security ன்னு சொல்லலாம். இந்த corporate bonds வாங்கின பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுப்பாங்க. வாங்கின கடன்தாரருக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருஷத்துக்கு ஒரு முறையோ திருப்பி தருவாங்க. அந்த டேர்ம் பீரியட் முடிஞ்ச உடனே கட்டின நம்ம பிரின்சிபல் அமௌண்ட்டை முழுமையாக செலுத்தி தொகிடுவாங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க இந்த corporate bonds அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கம்பெனிஸ் அவங்களுடைய பிஸ்னஸை ஒன்று டெவலப் பண்ணுற ஒரு ஆப்ஷனுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அப்படின்னா அவங்க ஆல்ரெடி எங்கேயாவது கடன் வாங்கி வச்சுருப்பாங்க, அதனோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ corporate bonds இஷ்யூ பண்ணும்போது அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு மார்ஜினுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. அதை நம்மகிட்ட இருந்து நிறுத்திருப்பாங்க. அது எல்லாருமே வாங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்ப்பரேட் பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சிஸ்னு இருக்காங்க. அதாவது கிரைசீலு, கேரு, இக்ரா போன்ற ரேட்டிங் ஏஜென்சிஸு ஒரு ஒரு கம்பெனிஸுக்கு ஒரு ஒரு ரேட்டிங் தரக்குறியீடை கொடுப்பாங்க. Triple A, triple B, A A plus அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஸோ ரேட்டிங்கை பொறுத்து தான் நம்ம கார்ப்பரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ corporate bond இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு அந்த வருமானம், வட்டி வருமானம் வந்து மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருஷத்துக்கு ஒரு முறையோ நமக்கு வந்து நிலையாக கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஏன் நம்ம கார்ப்பரேட் பாண்டில் யூஸ் பண்ண இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கம்பெனிஸுக்கு ஃபண்ட்ஸ் தேவைப்படுது. ஸோ நமக்கு ஃபிக்ஸ்டாக ஒரு இன்கம் ரெகுலராக கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து கார்ப்பரேட் பாண்டில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். எந்த கார்ப்பரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேட்டிங் வந்து அதிகமாக இருக்கிற கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். அதிகமாக ஹை ரேட்டிங் இருக்கிற கம்பெனிஸ் வந்து நம்ம கட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக தான் தருவாங்க. ஸோ நமக்கு லோ ரிஸ்க்கு, பட் ஆனால் இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாக இருக்கும், நமக்கு கிடச்சிரும். சப்போஸ் வந்து லோ ரேட்டிங் உள்ள கம்பெனிஸ் ரேட்டிங்கே கம்மியாக இருக்குது, அவங்க வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ஹை ரிட்டர்ன்ஸ் தருவாங்க. ஸோ அங்கே ஹை ரிஸ்க்கும் இருக்கும். ஹை ரிட்டர்ன்ஸு ஹை ரிஸ்க்கும் அந்த இடத்துல நம்ம ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க அந்த சமாளிக்கிறதுக்காக, அந்த ரேட்டிங் ஏஜென்சியை சமாளிக்கிறதுக்காக தான் அவங்க வந்து ஹை ரிட்டர்ன்ஸை கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக வந்து கார்ப்பரேட் பாண்ட்ஸில் என்ன ரிஸ்க் அப்படின்னா credit risk இருக்குது. நம்ம முதலீடு செஞ்சிடுறோம், அது வந்து அவங்க சரியான தேதியில் அந்த கம்பெனிஸ் சரியான தேதியில் சரியான டேட்ஸில் மெச்சூர் டைமில் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டோ பிரின்சிபல்ஸோ வந்து கட்டாயம் திருப்பி தரணும். இந்த corporate bonds வந்து ப்ரைஸஸ் எப்படி சேஞ்சஸ் ஆகும்னா டெபெண்ட்ஸ் அப்பான் the market கண்டிஷனை பொறுத்து தான் சேஞ்ச் ஆகும் சேஞ்ச் ஆகும் சந்தையோட நிலவரத்துக்கு ஏற்ப தான் வந்து மார்க்கெட் சேஞ்ச் ஆகும். ஸோ ஒரு கம்பெனிஸ் வந்து நிதி நிலைமையை பொறுத்து தான் வந்து அந்த ரேட்டிங் ஏஜென்சி வந்து அப்பப்போ மாறும். ரேட்டிங் ஏஜென்சி கொடுத்தது கான்ஸ்டண்ட்டாக இருக்காது. ஸோ அவங்க நிதி நிலைமையை நல்லபடியாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ரேட்டிங் ஏஜென்சி வந்து அவங்களுக்கு கிரேடு வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் வந்து அவங்களோட நிதி நிலைமை மோசமாக இருக்குது, நிதித்திறன் மோசமாக இருக்குது அப்படின்னா அவங்க கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஏஜென்சிஸ் வந்து குறைச்சிருவாங்க. ஸோ இதில் முக்கியமாக இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனிக்கு கடன் வாங்குற தகுதி இருக்கா? நம்ம ஒருத்தவங்கள்ட்ட கடன் தரோம் அப்படின்னா அவனுக்கு கட்டாயம் கடன் திருப்பி தரக்கூடிய தகுதி இருக்கணும். ஸோ அந்த கம்பெனிஸுக்கு கடன் தகுதி இருக்கா, அவன் கரெக்டாக அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அந்த கம்பெனி ஃபாலோ பண்ணுறா சொன்னா அப்படின்னு பார்க்கணும். அதேமாதிரி கடன் சந்தையோட நிலைமை, அன்னைய மார்க்கெட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி நம்ம தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணி நம்ம போ portfolio வை diversification பண்ணிக்கலாம்.
அதனால் இந்த corporate bonds நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுனால கிடைக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கான்ஸ்டண்ட்டாக இன்கம் வரும். நிலையாக வந்து மந்த்லி ஒன்ஸோ இல்லை வந்து சிக்ஸ் மந்த் ஒன்ஸோ த்ரீ மந்த் ஒன்ஸோ இயர்லி ஒன்ஸோ நமக்கு கன்ஸ்டண்ட்டாக இன்கம் வந்துடும். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா, நம்ம portfolio டைவர்சிஃபை பண்ணிக்கலாம். நம்ம equity, mutual funds, gold, corporate பாண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுடைய portfolio பன்முகத்தன்மை படுத்திக்கலாம். அதுக்கடுத்து நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா, நம்ம கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து high income கிடைக்கும். ரிஸ்க்கும் கொஞ்சம் கம்மி தான் கம்பேரிட்டிவ் நம்ம வந்து நல்ல credit rating agency company rating agency கொடுக்குற கிரைசிலோ இக்ராவோ கேரோ கொடுக்குற அந்த கம்பெனிஸை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு high income கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து less risk investment. இந்த corporate bonds வரையும் வந்து கொஞ்சம் லெஸ் ரிஸ்க், ஏன்னா நமக்கு நிலையான வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது. அதேமாதிரி ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா ஈஸி லிக்விடிட்டி. அதாவது டிமேட் இருக்கும்போது நம்ம வாங்குகிறோம் அந்த கார்ப்பரேட் பாண்டை வந்து எப்போ வேணாலும் விற்றுக்கலாம், வாங்கிக்கலாம். ஆனால் அதுக்குன்னு ஒரு டேர்ம் பீரியட் இருக்கும். ஃபைனலாக அந்த டேர்ம் பீரியட் முடியும் போது இந்த face value is equal to principal value, இந்த முக மதிப்பு தான் பிரின்சிபல் வேல்யூ. நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதுதான் பிரின்சிபல் வேல்யூ. ஃபைனல் பீரியடில் முதிர்வு அடையும் போது நம்ம பிரின்சிபலு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்த்து இந்த corporate bonds வந்து இந்த கார் கம்பெனிஸ் வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த corporate bonds வந்து கொடுக்கிற இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா பேங்க் ரிட்டர்ன்ஸை விட கண்டிப்பாக வந்து ஒரு பர்சன்ட்டோ ரெண்டு பர்சன்ட்டோ கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த கார்ப்பரேட் பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்ல கம்பெனிஸ், நல்ல கிரெடிட் ரேட்டிங்ஸ் இருந்தால் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே sebi யோட கட்டுப்பாடு அனுமதியின் கீழே தான் செயல்படுது. ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸும் நல்ல நம்பிக்கை இருக்கும். ஸோ நம்ம portfolio டைவர்சிஃபை பண்ணிக்கலாம். நம்ம ஃபண்ட்ஸை வந்து டைவர்சிஃபை பண்ணுறதுனால நம்ம வந்து ரிஸ்க்கை வந்து நம்ம குறைச்சிக்கிறோம். ஸோ அதனால் நல்ல ரேட்டிங் ஏஜென்சியை பார்த்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது நமக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.